ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமத் வான மகாச்சல மகாமுனையே நமஹ. முப்பதாவது பட்டம் ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி ஜகத்குரு கலியன் வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் தாமே அருளிய சுய சரித்தையின் தொடர்ச்சி உரைநடை வடிவில். கவிஞன் கலியன் சுவாமியின் கவித்துவம். கலியன் சுவாமியினுடைய ஆச்சாரியத்ரயத்தில் ஒருவரான பிரம்மஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் தாம் இயற்றிய பிரகிருதி விலாசம் என்னும் நூலை நுணுக்கமாக ப்ரூஃப் திருத்தி கொடுத்த பொழுது மிகவும் உளம் மகிழ்ந்து நீ ஒரு கவி ஆவாய் என்று வாழ்த்தியதாக சுவாமி முன்னமே கூறியதை அனுபவித்தோம். ஆச்சாரியன் வாக்கு பலிக்காமல் போகுமா? கவியானார் கலியன் சுவாமி. திருக்குறுங்குடி எம்பெருமான் திறத்தில் நூறு ஸ்லோகங்களை கொண்ட குறுங்குடி சதகம் என்று எழுதத் துவங்கினார். ஏனோ இந்த கவிதை நூல் பாதியில் நின்றது. ஆகையால் குறுங்குடி பஞ்சாஷத் என்ற ஐம்பது ஸ்லோகங்களை கொண்ட பதச்செறிவு மிக்க நூலை இயற்றினார் நம் கலியன் சுவாமி. இதில் திருக்குறுங்குடி ஊர், இயற்கை வர்ணனை, எம்பெருமானுடைய வர்ணனை, பெருமை ஆகியவை இடம்பெற்றுள்ளன. திருக்குறுங்குடி என்றவுடனே ஒரு சுவையான விஷயம் நினைவிற்கு வருவதாக பணிப்பார் கலியன் சுவாமி. அது என்ன? அவர் வாக்கினாலேயே கேட்கலாம். அடியேனுடைய மாதாமகரும் அச்சமயம் திருக்குறுங்குடி பட்டத்திலிருந்த பெரிய ஜீயர் சுவாமியும் சம வயதினர். இப்பொழுது அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அவர்களுக்கு நூத்தி நாற்பத்தைந்து பிராயம் நிறைந்திருக்கும். இவ்விருவரும் பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு. வானமாமலையில் எங்கள் வீட்டில் மல்கோவா ருமானி வகை மாமரங்கள் இருந்தன. காய்கள் பழுக்கும் தருணத்தில் மரத்திலிருந்து பறித்து ஓர் அறையில் பழுக்க வைத்து விடுவார்கள். அது கனிந்து பக்குவம் அடையும் வரை யாரையும் அந்த அறை பக்கம் நெருங்க விட மாட்டார்கள். மிகவும் கனிவான குணம் படைத்த அடியேனுடைய திருத்தமப்பனார் இந்த மாம்பழ விஷயத்தில் மிகவும் கண்டிப்பானவர். எப்பொழுதாவது அடியேன் அந்த பக்கம் செல்ல நேரிட்டால், டி அவன் வந்துட்டான், ஏதாவது எடுத்துக்கொண்டு போய்விடுவான் என்று கூவியபடி காவல் காப்பார். மாம்பழங்கள் நன்றாக பழுத்த பிறகு மல்கோவா ஒரு கூடை, ருமானி ஒரு கூடை இவற்றை தம் நண்பரான திருக்குறுங்குடி பெரியஜீயர் சுவாமிக்கு அனுப்பி வைப்பார் மாதாமகர். திருக்குறுங்குடியில் செண்பக மலர்கள் அதிகம். கமகமவென்று சுகந்தம் வீசும் மலர்களை திருக்குறுங்குடி ஜீயர் சுவாமி அடியோங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைப்பார். இன்னொரு சுவையான விஷயமும் நினைவிற்கு வருகிறது.
திருக்குறுங்குடியிலிருந்து வாரத்தில் இரண்டு முறை தோசை, பரம ருசிகரமான வெண்ணெய் இவற்றை அடியேனுடைய மாதாமகர் தம் மகள் வீட்டிற்கு, அதாவது எங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்து தந்திடுவார். சாந்த ஸ்வரூபியான திருக்குறுங்குடி சுவாமியின் திறத்தில் அடியேன் ஒரு நூலை இயற்றினேன், சமா மந்தார மாலிகா என்று. சமா மந்தார மாலிகா சமா மந்தார மாலிகா என்ற இந்நூல் அறுபத்தி ஓரு ஸ்லோகங்களை கொண்டது. சமா என்றால் வருடங்கள், மந்தார என்பது மந்தார மலர். இது கற்பக மலர் என்னும் அழைக்கப்படும். இந்த தேவ புஷ்பத்தை தான் சத்யபாமாவிற்கு கண்ணன் இந்திரலோகத்திலிருந்து கொண்டு வந்து தந்தான். சமா மந்தார மாலிகாவில் ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொரு ஆண்டின் பெயரை கொண்டிருக்கும். பிரபவ விபவ என்று அறுபது ஆண்டுகள் உண்டல்லவா? இப்படி அறுபது ஆண்டுகளின் பெயர்கள் அமைந்துள்ள அறுபது ஸ்லோகங்கள். வருடத்தின் பெயர் ஸ்லோகத்தில் அமைந்திருந்தாலும் அர்த்தம் வேறாக இருக்கும். உதாரணமாக பிரபவ என்ற வருடத்தின் பெயர் இடம்பெற்றிருக்கும் ஸ்லோகத்தில் பிரபவ என்பதற்கு சுவாபதேச அர்த்தம் வேறாக இருக்கும். இவ்வாறு இரண்டு அர்த்தங்களை காட்டுவது சிலேடை எனப்படும். அறுபத்தி ஓராவது ஸ்லோகம் நிகமன பாசுரம், அதாவது இந்நூலின் பலஸ்ருதியை கூறும் பாசுரம். அடியேனுடைய இந்த படைப்பை சில பெருமைமிக்க வித்வான்கள் நிறைந்த சபையில் அடியேனே சுயமாக விண்ணப்பிக்கும் பாக்கியம் கிட்டியது. சில வருடங்களுக்கு முன்பு ஸ்ரீ ஊவே பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமியின் சஷ்டியப்த பூர்த்திக்கு அடியேன் இயற்றிய அபிநந்தனம் என்கிற வாழ்த்து மடலை அடியேனுடைய திருத்தமப்பனார் வாசித்தளித்தார். ஆனால் இப்பொழுது ஓர் வித்வானாக விளங்கக்கூடிய நிலைமை அடியேனுக்கு ஏற்பட்டிருந்ததால் கவிதையின் வார்த்தைகளுக்கு பொருள் விளக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அதை நாமே செய்யலாம் என்கிற எண்ணத்தோடு சமா மந்தார மாலிகாவை அடியேனே படித்து சமர்ப்பித்தேன். சபையை அலங்கரித்த வித்வான்கள் ஸ்ரீ விஞ்சிமூர் ஆழ்வார் ஐயங்கார் அக்காலகட்டத்தில் திருக்குறுங்குடி மடத்தின் ஆஸ்தான வித்வானாக விளங்கியவர். இவர் விஞ்சிமூர் என்று பெயர் பெற்ற பாரம்பரியமிக்க வம்சாவளியை சேர்ந்தவர். ஐந்தாவது பட்டம் ஜீயரும் விஞ்சிமூரார்தான். இந்த சுவாமி சிறந்த பண்டிதர். ஆஜானுபாகுவாக செக்கச்செவேல் என்ற அழகிய திருமேனியோடு அமர்ந்து இவர் பகவத் விஷயம் விண்ணப்பம் செய்கையில் சபையோர் மிக்க ஆவலுடன் ரசிப்பார்கள். பெரிய எழுத்து ஸ்ரீ சடகோப ஐயங்கார் சபையில் இருந்தார். மிகச் சிறந்த அத்தியாபகர். எம்பெருமான் புறப்பாடு கண்டருளுகையில் அத்தியாபக கோஷ்டி முன்னும் வேதமோதும் கோஷ்டி பின்னும் செல்வதை நாம் காண்கிறோம்.
வேதத்தின் முன் செல்க மெய்யுணர்ந்தோர் விரிஞ்சன் முதலோர் கோதற்ற ஞானக் கொழுந்தின் முன் செல்க குணம் கடந்த போதக்கடல் எங்கள் தென்குருகூர் புனிதன் கவியோர் பாதத்தின் முன் செல்லுமோ தொல்லை மூலப் பரஞ்சுடரே என்றாரல்லவா கம்பர். கவி சக்கரவர்த்தி கம்பன் அருளிச் செய்த சடகோபர் அந்தாதி ஒன்று. திருவாய்மொழியின் பெருமையை கம்பன் கூற கேட்க வேண்டும். நம்பிள்ளையின் திருவாய்மொழி காலக்ஷேப கோஷ்டியை அன்வயித்த வைஷ்ணவர் அல்லவா கம்பர். அவர் கம்பராமாயணத்தை அரங்கேற்ற துவங்குகையில் எம்பெருமான் நம் சடகோபனை பாடினாயோ என்று வினவ கம்பன் அட மறந்து போனோமே என்று வருந்தி உடனே சடகோபர் அந்தாதி என்ற பெயர் கொண்ட நம்மாழ்வார் புகழை உணர்த்தும் நூலை இயற்றி அரங்கேற்றினார். எம்பெருமான் புறப்பாட்டில் அத்தியாபக கோஷ்டி முன்னும் வேத கோஷ்டி பின்னும் செல்வதை இப்பாசுரம் காண்பிக்கிறதல்லவா? பெரிய எழுத்து ஸ்ரீ சடகோப ஐயங்காரும் அடியேனுடைய திருத்தமப்பனாரும் அத்தியாபகர்கள்தான். ஆனால் வேத கோஷ்டியில் ஆள் குறைந்திருந்தால் அங்கே சென்று கணீர் என்று குரலில் வேதம் ஓதுவார்கள். அடியேன் சமாமந்தார மாலிகா கவிதையை படித்து காட்டிய பொழுது அடியேனுடைய திருத்தமப்பனாரும் சபையிலிருந்தார். வேத திரிம்சதி கஜேந்திர ஆழ்வான் ஆதி மூலமே என்று குரல் கொடுத்த பொழுது எம்பெருமான் அரை குலைய நிலை குலைய கருடனையும் இழுத்துக்கொண்டு ஓடோடி வந்தான் அல்லவா? அந்த வேகத்தையும் இவ்வடியவனுக்கு இருந்த விஞ்ஞான அறிவில் ஃபோர்ஸ், ஸ்பீட், வீரமிக்க ஆற்றல், விரைவு ஆகியவற்றையும் இணைத்து முப்பது ஸ்லோகங்கள் கொண்ட வேக திரிம்சதி என்னும் நூலை இயற்றினேன். இதை இவ்வடியவனுடைய நண்பர்களும் அபிமானிகளும் நெற்று பண்ணி அடியேனிடம் சொல்லி காட்டுவதுண்டு. திருக்குறுங்குடி தியான ஸ்லோகம். ஸ்ரீ ஊவே வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி திவ்ய தேசங்கள் குறித்து குறுந்தகடுகள் தயாரித்து வந்தார். அவர் திருக்குறுங்குடி வந்த சமயம் இவ்வடியவனை சந்தித்து, சுவாமி, திருக்குறுங்குடிக்கான தியான ஸ்லோகம் திருப்திகரமாக இல்லை. அடியேன் குறுந்தகடு பதிவை ஒரு நாள் வேண்டுமானாலும் ஒத்தி வைக்கிறேன். தேவரீர் ஓர் தியான ஸ்லோகம் இயற்றி தர வேண்டும் என்று பிரார்த்தித்தார். ஏற்கனவே இந்த ஸ்லோகத்தை படித்து காட்டச் சொன்னேன். அது சம்ஸ்கிருதம் போலவே இல்லாமல் இருந்தது. உடனே நிறுத்தச் சொல்லிவிட்டேன். பிறகு திருக்குறுங்குடியில் எழுந்தருளியிருக்கும் பஞ்சநம்பிகளின் திருநாமங்களும் மகாத்மியமும் விளங்கும்படி ஒரு தியான ஸ்லோகம் இயற்றி கிருஷ்ணன் சுவாமியிடம் தந்தேன். அவர், சுவாமி, பெரிய தனம் கிடைத்த மாதிரி உள்ளது என்று அதை ஆர்வத்துடன் பெற்றுக்கொண்டார். வேறொரு திவ்ய தேசத்தின் ஸ்தல புராணம் இவ்வடியவன் எழுதியது. ஆனால் அங்கே உள்ளவர்கள் அதை தாமே எழுதியதாக கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். இருக்கட்டும். சம்ஸ்கிருதத்தில் திருக்குறள் கவித்துவத்தில் மேலும் பரிமளிக்கிறார் நம் சுவாமி.
அடியேன் பெருமதிப்பு வைத்திருப்பது அடியேனுடைய ஆச்சாரிய திரயத்தில் ஒருவரான மகா மகோபாத்தியாய பிரம்மஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரி அவர்களிடத்தில். போயட் லாரட், பண்டித ரத்னா, கவி கோகில, வியாக்கரண பஞ்சானன, மகா மகோபாத்தியாய ஆகிய விருதுகளால் அலங்கரிக்கப்பட்டவர். இந்த ஆசிரியர் நினைவில் மட்டுமல்லாமல் கனவிலும் வந்து இவ்வடியவனை ஆட்கொண்டார். ஒரு நாள் விடியற்காலை ஓர் கனவு கண்டேன். விடியலில் காணும் கனவு பலிக்கும் என்பார்கள். அடியேனுக்கு பலித்தது. மகா மகோபாத்தியாய பிரம்மஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரி கனவில் தோன்றி, தமிழ் மொழியில் திருக்குறள் உலக அளவில் புகழ்பெற்று விளங்குகிறதே, பல மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. நீ ஏன் அந்த திருக்குறளை சம்ஸ்கிருத மொழியில் மொழிபெயர்க்க கூடாது என்று வினவினார். அவர் ஆணையை சிரமேற்கொண்டேன். மறுநாளே வேலையை ஆரம்பித்தேன். அதற்கு முன்பு அவருடைய தம்பி ஸ்ரீ நரசிம்ம சாஸ்திரி முயன்று திருக்குறள் அறத்துப்பால் மட்டும் வடமொழியில் மொழிபெயர்த்திருந்தார். ஸ்ரீராம தேசிகன் என்பவரும் அறத்துப்பால் மட்டிலும் மொழிபெயர்த்திருந்தார். அடியேன் எல்லா கிரந்தங்களிலும் மிகவும் அதிகமாக உபயோகிக்கப்படும் அனுஷ்டுப் சந்தஸில் மொழிபெயர்க்க தீர்மானித்தேன். அனுஷ்டுப் சந்தஸுக்கு ஒரு உதாரணம் விஷ்ணு சஹஸ்ரநாமம். இந்த மொழிபெயர்ப்பு செய்ய அடியேனுக்கு மொத்தம் ஐந்து வருடங்கள் பிடித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை. இந்த ஐந்து வருடங்களில் ஒரு நாள் கூட விடாமல் இந்த பணியை தொடர்ந்தேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக அமையும். சில நாள்களில் இரண்டு குறள்கள் தான் செய்ய முடியும். சில நாள்களில் பத்து குறளும், சில நாள்களில் ஓர் அதிகாரம் அல்லது இரண்டு அதிகாரங்கள் என்று பணியை சிறப்பாக செய்து முடித்தேன். இறுதியான பிரதியை அழகான குண்டு குண்டான கையெழுத்தில் எழுதி வைத்துக்கொண்டு அதை புத்தகமாக வெளியிடும் முயற்சியில் இறங்கினேன். முதலில் கிடைத்தது ஏமாற்றமே. மிகவும் தெரிந்தவர்கள், நெருங்கியவர்கள் யார் நிச்சயம் உதவுவார்கள் என்று எதிர்பார்த்த யாரும் பொருளுதவி செய்ய முன்வரவில்லை. வழக்கம் போல் அப்பொழுதும் வழிகாட்டியவர் என் தமப்பனார்தான். சுதர்சனர் என்ற பெயருடன் மிகச் சிறந்த வைணவ தொண்டாற்றி வந்த ஸ்ரீமான் கிருஷ்ணசுவாமி ஐயங்காரை அணுகச் சொன்னார். இவர் மிகச் சிறந்த வாதிடும் திறமை பெற்ற வழக்கறிஞர். அரசு பணியில் இருந்திருந்தால் சீஃப் செக்ரட்டரியாக ஆகியிருப்பார். ஆனால் அவர் வாழ்நாள் முழுவதையும் ஸ்ரீ வைஷ்ணவ தொண்டிற்காக சமர்ப்பித்தார். அவர் செய்த கைங்கரியம் வேறு யாரும் செய்யவில்லை. ஸ்ரீ ஊவே பிரதிவாதி பயங்கர மன்னங்கராச்சாரியர் சுவாமிக்கு இணையாக இவரை கொண்டாடலாம்.
இவருடைய மருமகன் ஸ்ரீ சம்பத்குமாரன் சென்னை சூளைமேட்டில் வசித்து வந்தார். ஒரு சமயம் இவர் வீட்டிற்கு சுதர்சனர் வந்திருந்தார். இதை அறிந்து கொண்ட தமப்பனார் அடியேனை சுதர்சனரை சந்திக்கச் சொன்னார். நானும் அவ்வாறே சென்று வடமொழி சம்ஸ்கிருத மொழி பெயர்ப்பின் கையெழுத்து பிரதியை அவரிடம் காண்பித்தேன். அவரும் சில பக்கங்களை படித்துவிட்டு ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கிறது என்று பாராட்டிவிட்டு இந்த நூலை அச்சிட்டு வெளியிட நான் உதவுகிறேன் என்று கூறிவிட்டார். இந்திய அரசாங்கம் நல்ல நூல்களை தேர்வு செய்து வெளியிட ஓர் அமைப்பை ஏற்படுத்தி வைத்திருந்தது. இந்த அமைப்பு என் திருக்குறள் மொழிபெயர்ப்பை ஏற்கும்படி பரிந்துரை செய்தார் சுதர்சனர். அவர்களும் ஏற்றுக்கொண்டு அச்சிட்டு புத்தகமாக வெளியிட்டார்கள். அவர்கள் கொடுத்த பட்டியலில் இருந்த நூல்களுக்கெல்லாம் பிரதிகளை அனுப்பும்படி சொன்னார்கள். இது சிரமமான பணம் செலவு செய்யும் காரியமாக இருந்தாலும் அதை செய்து முடித்தேன். ஆசிரியர் கனவில் வந்து இட்ட பணி சிறப்பாக தலை கட்டப்பட்டது. எழுத்தாளராகவும் எழுச்சி பெற்ற நம் கலியன் சுவாமி. இவ்வடியவன் பல பத்திரிகைகளுக்கு கதைகளும் கட்டுரைகளும் எழுதியுள்ளேன். தீபம், கலைமகள் ஆகிய இதழ்களுக்கு கட்டுரைகள் எழுதியுள்ளேன். ராமகிருஷ்ண விஜயம் என்னும் இதழுக்கு அடியேன் எழுதி பரிசுரமான கட்டுரைகளின் தொகுப்பு ஒன்று உள்ளது. அந்த கட்டுரை தொகுப்பு இவ்வடியவனின் சதாபிஷேக மகோத்சவ விழாமலரில் பரிசுரிக்கப்பட இருக்கிறது. ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி, சம்ஸ்கிருதம் ஆகிய நான்கு மொழிகளிலும் கதைகள், கட்டுரைகள் எழுதியுள்ளேன். சாணக்கியன், குழகர்கோ என்னும் புனை பெயர்களில் எழுதுவேன். ராஜாஜியும் ஸ்ரீ கீவா ஜெகநாதனும் தாங்கள் எழுதிய கட்டுரைகள், கதைகள் ஆகியவற்றை ஹிந்தி மொழியில் மொழிபெயர்ப்பு செய்ய அனுமதி தந்திருந்தார்கள். ஸ்ரீ கீவா ஜாவிடம் நமக்கு நல்ல பழக்கம் இருந்தது. அவர் எழுதிய பிச்சைக்காரி என்ற கதையை அடியேன் ஹிந்தியில் மொழிபெயர்த்தேன். இதற்கு மேதகு ஆளுநரின் முதல் பரிசான தங்கப்பதக்கம் கிடைத்தது என்பதை பெருமையுடன் நினைவு கூறுகிறான் இந்த அடியவன். வாக்கேயக்காரன். தம்முடைய இசையறிவு பற்றி மனம் திறக்கிறார் கலியன் சுவாமி. இவ்வடியவன் கர்நாடக சங்கீதத்தில் பதினாறு கீர்த்தனைகள் இயற்றியுள்ளான். அடியேனுடைய மாதாமகர் பரம்பரையினர் சிறந்த வாக்கேயக்காரர்கள். அடியேன் சிந்து பைரவி, வசந்தா, சுப பந்துவராளி, பந்துவராளி, ஆரபி, மோகனம் ஆகியவற்றில் கீர்த்தனைகளை இயற்றியுள்ளேன். அடியேனுடைய அம்மாவும் மாமாவும் நன்றாக பாடக்கூடியவர்கள். அம்மா என்றவுடன் அன்னாருடைய அந்திம தினம் நினைவிற்கு வருகிறது.
அன்று ஜனவரி ஒன்றாம் தேதி தாயார் இரவு வெகுநேரம் கண்விழித்து பாடிக்கொண்டிருந்தார். சரணம் ஸ்ரீவரமங்கா நாயக்கா என்னும் கீர்த்தனையை இறுதியாக பாடிவிட்டு தூங்கச் சென்று விட்டார். அடியோங்கள் பலர் கூடி கண்ணனுக்கும் கிறித்துவுக்கும் ஒற்றுமை இருப்பதாக கூறுகிறார்களே, இது எவ்வாறு என்று விடிய விடிய பேசிக்கொண்டிருந்தோம். விடிந்ததும் திருத்தாயாரை எழுப்பச் சென்ற பொழுது அவர் தூக்கத்திலேயே பரமபத பிராப்தி அடைந்து விட்டதை அறிந்து பதறி நின்றோம். மகா பாக்யவதி கடைசியாக ஸ்ரீவரமங்கா நாயகனை பாடிவிட்டு பரமபதம் சென்று விட்டார். இன்று நினைத்தாலும் கண்கள் கலங்குகின்றன, நா தழுதழுக்கிறது. பாடகனாகவும் விளங்கியதைப் பற்றி சுவாமியின் இனிய சொற்கள். சிறந்த சாகித்யமும் சங்கீதமும் இல்லாத வாழ்க்கையில் சுவை ஏதம்மா? அடியேன் மிகவும் விரும்பி பாடுவது மீரா பஜன்கள். அதிலும் ஹாரி மேத்தோ பிரேம் திவானி மோராதர்த் ந ஜானே கோயி என்பது மனதை உருக்கக்கூடியது. கண்ணனை நினைத்து நான் பாடுகிறேன். அவனிடத்தில் பைத்தியமாக உள்ளேனே, அவனை அடையாமல் என் மனம் எத்தனை வேதனை அடைகிறது. என்னுடைய இந்த வலியை ஏன் யாரும் புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள் என்று பாடுகிறார் மீரா. செல்லும் இடங்களிலெல்லாம் அன்பர்கள் விரும்பி கேட்கும் பாட்டை பாடுவது அடியேன் வழக்கம். இந்தோரில் சாத்துர்மாசிய விரதம் நடத்திய பொழுது தினமும் காலையில் அரை மணி நேரமும் மாலையில் அரை மணி நேரம் கீதங்கள் பாடி பக்தர்களை மகிழ்விப்பான் இந்த அடியவன். பிருந்தாவனத்தில் இருக்கும் நம் மடம் மிக பெரியது. நாற்பத்தி ஒன்பது அறைகளும் ஓர் மெடிக்கல் ஸ்டோரும் கொண்டது. இதை நிர்வகித்து வரும் மகந்த் ஸ்ரீராம பிரசன்னாச்சாரியா நம் மடத்தை சேர்ந்தவர்கள் என்று கூறினால் உடனே மிகச்சிறந்த வரவேற்பை தந்து உபசரிப்பார். சிபாரிசு கடிதம் கூட அவசியமில்லை. இவருக்கு அடியேன் அடிக்கடி பாடும் சூர்தாசின் சப்சே ஊஞ்சி பிரேம் சஹாயி என்னும் பாட்டு மிகவும் பிடிக்கும். அடிக்கடி பாடச் சொல்லி கேட்பார். அயோத்தியா சென்ற பொழுதும் விவித ராகங்களில் ஸ்லோகங்களை பாடி அனைவரையும் மகிழ்விப்பதுண்டு. இங்கே உள்ள கோசலேச சதனம் ஸ்ரீ வாசுதேவாச்சாரியர் சுவாமி சிறந்த பேச்சாளர், ஆரேட்டர், வித்யாபாஸ்கர் என்ற பட்டம் பெற்றவர். இவர் பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவின் வம்சத்தில் வந்தவர். இந்த காதியை சேர்ந்தவர்கள் என்று வழங்குகிறோம். எப்படி நாம் பொன்னடிக்கால்ஜியரின் திருவடி சம்பந்திகளாக உள்ளோமோ அப்படியே இவர்கள் பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவின் திருவடி சம்பந்திகள். இந்த இருவரும் மணவாள மாமுனிகளின் அந்தரங்க சிஷ்யர்களாக இருப்பதால் இந்த சிஷ்யர்களும் நாமும் தோள் தீண்டிகள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.